Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு ஐயனார் துணை. பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஷூட்டிங்கும் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. சேரனோட மேரேஜ் நடக்காது அப்படின்னு சொன்னப்பயே இந்த நியூஸ் வந்து தெரியும். அவங்களுக்கு வந்து ஒரு நார்த் இந்தியன் பொண்ணு தான் வந்து பேராக வரப்போகுது அப்படின்னு சொல்லி, அதுக்கேற்ற மாதிரியே இன்றைக்கி வந்து அவங்களோட அந்த நார்த் இந்தியன் பொண்ணோட பேர் வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. நேற்றுக்கு அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. சந்தையாதா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழகாக அவங்களோட அந்த இன்ட்ரோ ஒரு அழகான பேக்ரவுண்ட் சாங் போட்டு ரொம்ப அழகாக நடந்து வர மாதிரி காமிச்சிருந்தாங்க. பியூட்டிஷியன் படிச்சிருக்காங்க, இங்கே வேலை செய்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க தம்பி வந்து அவங்களோட அண்ணா வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. சுத்தமாக தமிழே தெரியாது. எதுனாலும் சேரன் சொல்கிறத வந்து அவங்க அண்ணா வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிற மாதிரி தான் வந்து இருந்துகிட்ருக்கு. ரொம்ப அழகாக இருக்கானா அவங்களோட லுக்கு, அந்த திரும்பி பார்க்குற அந்த தோரணை எல்லாமே ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. ஸ்வாதி நாயர் இவங்க தான் வந்து அப்கமிங் நம்மளோட சேரனுக்கு பேராக நம்மளோட ஐயனார் துணை சீரியலில் வந்து வரப்போகிறாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பேர் பார்க்குறதுக்கு. பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படிங்கிறத பற்றி அப்கமிங்கில் தான் பார்க்கணும். பார்ப்போம் வெயிட் பண்ணி. அதே மாதிரி இப்போ போயிட்டுருக்க ட்ராக் நம்மளோட சேரனுக்கும் நிலாவுக்கும் ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பணத்தை கொடுத்து விட்டு சேரனுக்கு கெட்ட பேர் வர வச்சு சேரனை வந்து நிலா கிட்டேருந்து மொத்தமாக பிரிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க நிலாவோட அப்பா அண்ணாலாம். அது நடக்க போகுதா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. பயங்கர ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக்காக இருக்கும். பார்க்கலாம் வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.